Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கே ஒன்பதாவது நாள், அதாவது நாற்பத்தெட்டாவது நாள் அந்த பயிற்சியில் இன்னைக்கு ஒன்பதாவது நாள். நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இதை நூறு சதவீதம் மன திருப்தியோடு செய்கிறவங்களுக்கு சாயப்பா தன்னுடைய வழிகளை காட்டியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் இன்னமும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே மன திருப்தியோட செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட பலன்கள் பெரிய அளவில் உங்களுக்கு கிடைப்பது என்னவோ நூற்றுக்கு நூறு உறுதி. சாயப்பா இருக்கிறத நீங்கள் பரிபூரணமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுப்பீங்க. நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை மூணு நாளைக்கு முன்னாடி இருக்கும் ஒரு சின்ன சிட்டுக்குருவி. மோஸ்ட்லி சிட்டுக்குருவிங்க அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்குள்ளே வராதுங்க. அப்படியே வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த அவரோட ஹாலில் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அது பாட்டுக்கும் போயிடுச்சுங்க. எங்கடா அது சவுண்டு வருதுன்னு பார்த்தா அவரோட ஹாலில் அப்படியே பிரம்மாண்டமாக அந்த சவுண்டு இத்தனோண்டு இருக்குது. ஒரு ஒரு சுண்டு விரலுக்கு தான் ஆகும் போல இருக்குது இந்த சிட்டுக்குருவி. அப்போ அவர் இருக்கிற விஷயத்தை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கார். ஏன் உறுதிப்படுத்துறாரு? உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தீருதுன்றதை உறுதிப்படுத்துறாரு. உங்க வாழ்க்கையில சங்கடங்கள் தீருதுன்றதை உறுதிப்படுத்துறாரு. உன் வாழ்க்கையில துன்பத்துக்கு நீ அடி கொடுக்கக்கூடிய நாளா இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க போகுதுன்றத உறுதிப்படுத்துறாரு. ஸோ இந்த மாதிரி அவர் உறுதிப்படுத்தும் விதம் இருக்கே, அது பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது ஒரு ஒரு சாயப்பாவோட குழந்தைகளுக்கும். ஸோ நம்ம அதை நோக்கி தான் இங்கே செல்கிறோம். போகும்போது நிறைய பேருக்கு கொஞ்சம் தயக்கமும் இருக்குது. ரெண்டு நாள் செஞ்சங்க, மூணு நாள் செய்யலை, உங்கள் கர்மாக்கள் பிடி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்காக விட முடியுமா? விட முடியாது, விடவும் கூடாது. ஏன்னா விட்டவங்க வாழ்க்கையில் வளர்ந்ததா சரித்திரமே இல்லை. ஸோ விடவே கூடாது. உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்குது, என்னமோ ஒன்று தடுக்குதுன்னு நல்லா நூற்றுக்கு நூறு உங்களுக்கு தெரியுது. ஆனால் தெரிஞ்ச என்ன புண்ணியம்?
அதாவது நாம் இங்கே தப்பு செய்கிறோம், இந்த தப்பு இதனால் நடக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு சொல்லுங்க? தெரிஞ்சவங்க சிலர். அப்போ தெரிஞ்சவங்க எல்லாம் ஜெயிக்கிறாங்களா? அதில் சிலர் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ தெரியாதவங்க பலர். அவங்கள இந்த டாப்பிக்கு நம்ம கொண்டு வரவே இல்லை. அவங்களுக்கு இந்த பாடத்துக்கு அவங்க இந்த பாடமே படிக்கல. படிக்காதவங்க கிட்ட போயிட்டு நீ ஏன் படிக்கலைன்னு சொன்னால் நாம முட்டாளாயிடுவோம். ஸோ பாடம் படித்த குழந்தைங்க கிட்ட ஏன் இப்படி பண்ணுறன்னா, பாடம் கடினமாக இருக்கு. அப்போ மற்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற பாடம் உனக்கு ஏன் கடினமாக இருக்குதுன்னா, அப்போது நம்ம திருப்பி திருப்பி கேள்விகள் கேட்குறோம்ல, அதில் இருந்து தான் பதில்கள் கிடைக்குது. அப்போ பாடம் ஏன் கடினமாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்களுக்கு அந்த பதில் கிடைக்குது. அப்போ அந்த பதில் கிடைச்சதுக்கு அப்புறமும் நாம் பதில்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாம் நம்மளை தயார் செஞ்சுக்க முடியலன்னா, அப்போ வாழ்க்கையில் நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ தோக்க போகிறோன்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ எல்லாருக்குமே சாயப்பா காட்சி அளிச்சிருக்காங்களா? இது நிறைய பேரோட கேள்வி. இல்லை சாய்ராம், எனக்கு வரலை, எனக்கு எந்த ரூபத்திலையும் வரல அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் அன்பே சாயில சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் சில விஷயங்கள் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் ஒரு ஆடியோ அனுப்பி, எஸ் இப்போ வந்தார் அப்படின்னு. ஏன்னா நம்ம எங்கேயோ பார்த்துக்கிட்டு பார்க்க வேண்டிய இடத்துல பார்க்காம இருக்கும்போது அது நம்ம தவறா இல்லை அந்த இடத்தோட தவறா? அப்போ நாம் எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்க்கணும், அங்கே பார்க்கல. அப்போ நம்ம மனசை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருக்கணும், நாம் அங்கே வைக்கல. எங்கே நீ மனசை வச்சியோ அதுதான் நீ. அப்போ உன் வாழ்க்கையில் எதையுமே நீ சரியா பயன்படுத்திக்கல. நாம் எல்லாருமே தோத்ததுக்கு காரணம், அவமானப்பட்டதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயந்தான், எதுலேயுமே முழு மனதோட ஈடுபடலை, அதனால தோற்று போனோம். தோற்று போனதால் நம்பிக்கை வரலை, நம்பிக்கை வரலன்றதால பழைய கதையை பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த ஒரே ஒரு விஷயங்கள் தான் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் நடக்குது. அப்போது சாயப்பா ஒன்பது நாளில் எனக்கு வரலையா, நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் இல்லை ஏதோ ஒரு சத்தத்தில் வந்திருப்பார். அந்த ரூபமும் அந்த சத்தமும் வித்தியாசமானதாக இருக்கும்.
இன்னொரு சாய்ராம் சொன்னாங்க, எங்க இருந்தோ ஒரு நாய், இது வரைக்கும் அந்த நாயை நான் பார்த்ததில்லை, இந்த விரதம் இருக்கும்போது சொன்னது. இதெல்லாம் நான் அடிக்கடி உங்களுக்கு சொன்னாதான் அந்த நம்பிக்கை வருதுன்னா தாராளமாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நிறைய மறந்து போயிடுது. நிறைய ஆடியோ பேச பார்க்குறேன், நிறைய மெசேஜஸ் பார்க்குறேன். நான் ஒரு வணக்கம் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கடந்து போயிட்டே இருக்கேன் நான். இதுதான் பிரச்சனை. அப்போ எங்கே இருந்தோ ஒரு நாய் வீட்டுக்குள்ளே வந்து, சாரி வீடு வரைக்கும் வந்து வாலாட்டிக்கிட்டு அந்த வால் வேக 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 வேகமாட்டுதான். இத்தனைக்கும் எனக்கும் அந்த நாயை தெரியாது, அந்த நாய்க்கு என்ன தெரியாது. அந்த அந்த என்னோட தெருவுலே இல்லை, நான் பல வருஷமும் அந்த தெருவில் இருக்கேன். ஆனால் அந்த நாய் என் கூடவே வருது. வந்துட்டு பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு மறுபடியும் என்னை கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேகமாக ஓடுது. என் சாயப்பா நாய் உருவத்தில் வரமாட்டாரா வரமாட்டாரா என்ன? அவங்க கேட்ட கேள்வி அது மாதிரி. அதனால தான் சொல்கிறேன். நான் நாய் எனக்கு வந்து எந்த உருவத்திலையும் வரல, ஆனால் இந்த உருவத்தில் வந்த மாதிரி எனக்கு தோணுது நீங்கள் சொன்னதை வச்சுன்னு. எந்த உருவத்தில் அப்படின்னா நாய் அப்படின்னாரு. நாய் உருவத்தில் வந்தது உங்களுக்கு சாயப்பாவா நீங்கள் நம்பலையா அப்படின்னு. பழக்கப்பட்ட நாய்னா அது ஓடி வரும், பழக்கப்பட்ட நாய் கண்டிப்பாக ஓடி வரும் இல்லை? நம்ம வீட்டுக்குள்ளே நாய் வளர்த்துனா அது ஓடி வராதா என்ன? ஆனால் வீட்டுக்குள்ளே வளர்க்குற நாய் கூட சில நேரத்தில் வந்து அவர் மூலமாக, இந்த நாய் மூலமாக சாயப்பா சில விஷயத்த செய்வார். உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்போ பழக்கப்படாத ஒரு தெருநாய் இவங்க கூட வந்து நின்று வீடு வரைக்கும் வந்து வீட்டுக்கிட்ட வந்து வாழை வேகமாக ஆட்டி பிஸ்கட்டை சாப்பிட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் உக்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓடுது. அதுக்கப்புறம் அந்த நாயே வரல. அப்போ வந்தது யாரு? சாயப்பா. ஏன்னா இந்த சச்சரிதம்ல ஒரு வார்த்தை இருக்கு, சாயப்பாவுக்கு வந்து மூக்குல அடிபட்டிருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெண்மணி வந்து, ஏன் சாய் வரல, உனக்காக நான் எவ்வளோ செஞ்சு வச்சேன், இல்லை நான் வந்த நீ தான் அடிச்சியே. அப்போதான் இந்த அம்மா நினைக்குது, அம்மால ஒரு நாயை தானே அடித்தோம், மூக்குல தானே அடித்தோம் அப்படின்னு. அது நடந்துச்சா இல்லையா? அதுக்கு தாங்க சொல்கிறேன், சச்சரிதம் படிங்க. அதை படிக்கலைன்னா ஒன்றுமே தெரியாது. நிறைய பேருக்கு சாப்டர் ஒன்னு தெரியும், அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும். ஏன்னா அது மனப்பாடமாக தெரியும். ஏன்னா நாலு பக்கம்தான் கோதுமை மாவு அரைக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்னென்ன விஷயங்கள் பாருங்க. அதே போல தான் நம்ம அன்பே சாயில இன்னொருத்தவங்களோட மிராக்கள் கூட.
I think என்னமோ சம்திங் ராகியோ என்னமோ வந்து இது பண்ணும்போது ஒரே ஒரு கோதுமை, ஒரே ஒரு கோதுமை. அப்போ கோதுமைன்றது அவருக்கு ரிலேட்டடு தானே. ஒரு நிறைய கோதுமை இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ மிக்ஸ் ஆகிருக்குன்னு. அது எப்படி அந்த கோதுமை அந்த ஒரு இடத்துல வந்திருக்கு? இங்கே பாருங்க, நம்புறவங்களுக்கு எல்லாமே மெய்சிலிருக்க வைக்கும். நம்பாதவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது ஏதோ நாய் வந்துச்சு, பிஸ்கட்டை போட்டால் போயிடுச்சு, அது நாய் தானேன்னுவாங்க. ரைட்டு, அது கோதுமை தானே, என்ன இதில் என்ன இருக்குது? ஒரு நம்ம கடுகு வாங்குகிறோம், அந்த இடத்துல வந்து ஏதோ உளுத்தம் பருப்பு ஒன்று ரெண்டு பருப்பு கலக்க தானே செய்யும். ரைட்டு, யார் இல்லைன்னு சொன்னா? யார் இல்லைன்னு சொன்னா? யாரும் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அப்போ உங்களுக்கு இது மாதிரி உங்களோட மனசை இல்லை இருக்கக்கூடிய நம்பிக்கையை கெடுப்பதற்கு லட்சம் பேர் இருப்பாங்க. அதனால நான் சொல்கிறேன், யாருக்கிட்ட சொன்னால் அது நம்மளுடைய மைண்டில் இருந்து கேட்குறாங்களோ அவங்க கிட்ட சொல்லுங்க. நான் இந்த விஷயத்துல நிறைய இடத்துல தோத்து போனேன். ஏன்னா என்னுடைய மனநிலையில இருக்கிறவங்க தான் நான் சொல்றதை கேட்க முடியும். என்னுடைய மனநிலையில இருக்காதவங்களுக்கு நான் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா, ஒரு அறிவாளி இன்னொரு அறிவாளி கிட்ட பேசும்போது தான் அந்த அறிவுத்தன்மை தெரியும். ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்துக்கிட்ட பேசும்போது தான் அந்த பைத்தியக்காரத்தனம் தெரியும். புரிஞ்சுதா? இவ்வளோதான் வாழ்க்கை. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவா, நாற்பத்தெட்டு நாள் சொல்லாதீங்க, யாருக்கும் புரியாது. ஏன்னா அவங்க மனநிலை வேற, எல்லாருடைய மனநிலையும் ஒன்றா இருக்காது. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே சில இடத்துல மாறுபாடு இருக்கு. அப்போ வெளியில இருக்கிறவங்க கிட்ட சான்ஸே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் கிடையாது. நான் சந்திக்கக்கூடிய மனுஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளை வணங்குறவங்க தான். அதாவது அன்பேசாய் இல்லாத மனிதர்களை கடவுளை வணங்குறவங்க தான். யார் கடவுளை வணங்கலை? எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காகவே கடவுளை வணங்குறாங்க. அப்போ வணங்குறவங்க அத்தனை பேரும் என்னோட மனநிலைக்கு உட்பட்டவங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு துளி கூட இல்லை. ஒரு ஆறு வித்தியாசம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கிட்டத்தட்ட வானத்துக்கு பூமிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் ஸோ தெரியாது. அதனாலதான் சின்ன சின்ன விஷயமா பெரிய பெரிய விஷயமா எந்த விஷயத்தையும் உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்கல்ல, அப்போ உங்க கேட்டாங்கன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
இதில் நிறைய பேருக்கு அவநம்பிக்கை இதனால தான் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு சாய்ராம் சொன்னாங்களா, இது மாதிரி வந்து எனக்கு இந்த ரூபத்தில் வந்தார். ஸோ நம்ம வெட்டுக்கிளி வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்பே சாய்க்கு பிடிச்சதே ஒரு வெட்டுக்கிளி தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு தினமும் அஞ்சுல இருந்து பத்து ஃபோட்டோஸ் மினிமம் வருது எனக்கு. வெட்டுக்கிளி வந்தார், வெட்டுக்கிளி வந்தார். வெட்டுக்கிளி வர்றது நேச்சுரல்னு நினைக்கிறவங்க ஜாஸ்தி. ஆனால் வெட்டுக்கிளியோட மனநிலையும் நம்ம மனநிலையும் ஏன் ஒன்றாகுது தெரியுமா? அது வெட்டுக்கிளி ரூபத்தில் சாயப்பா இருந்து பேசுறதால. ஸோ ஈ மூலமாக, பள்ளியோட சத்தம் மூலமாக. இப்போ பள்ளியோட சத்தம் மூலமாக எனக்கு சில விஷயங்கள் அன்பே சாயில சொல்லும்போது கேட்குதுன்னா, ஆமாம், இல்லைன்னா பள்ளி சத்தம் போடாதா? நான் ஒன்று சொல்கிற, விவாதம் செய்கிறதுக்கு கோடி பேர் இருக்கான், ஆனால் அறிவுபூர்வமாக பேசுறதுக்கு நூறு பேர் கூட இல்லை. விவாதம் எதை வேணாலும் செய்யலாம். இப்போ நானே கூட செய்யலாம். ஒரு முனிவர்கிட்ட ரெண்டு பேர் வந்தாங்களாம். அந்த முனிவர் சொன்னா, முனிவர் வந்து அந்த ஊரில் எப்படிப்பட்டவர்னா, அவர் சொன்னது அப்படியே நடக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் அவர் சொல்லுவார், எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும் அது அப்படின்னு. அங்கே இருக்கிற அந்த வாலிப பசங்க, ஒன் நீ என்ன சொன்னாலும் அது தப்புன்னு நான் ப்ரூஃப் பண்ணுறேன் பாருன்னு சொல்லி வீம்புக்குன்னு சொல்லி ஒரு பூனையை, ஒரு சின்ன பூனையை கையில் வச்சுக்கிட்டு, இப்போ எங்ககிட்ட ஒரு பூனை இருக்குது, அந்த பூனை உயிரோட இருக்குதா உயிரோட இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த முனிவர் சொன்னாரா, அந்த பூனை உயிரோட இருப்பதும் உயிரோட இல்லாததும் உன்னோட கையில் இருக்குதுன்ட்டார். ஸோ விவாதம் பண்ணுறதுக்கு இப்படிலாம் வருவாங்க. இப்போ ஒருவேளை அந்த முனிவர் வந்து உயிரோட இருக்குது அப்படின்னா அதை அப்போவே கழுத்தை நினச்சி சாகடிக்கிற மாதிரி. அப்போ முனிவர் என்ன சொன்னார், அது உன் கையில் தான் இருக்குது, அது உயிரோட இருப்பதும் உயிரோட இல்லாததும். ஏன்னா முனிவருக்கு தெரியாதா? ஸோ இப்படி தான் விவாதம் செய்கிறதற்கு கோடி மக்கள் திரண்டு வருவாங்க. ஒருத்தன் வரமாட்டான், ரெண்டு பேர் வரமாட்டான், ஆயிரம் பேர் வருவான், லட்சம் பேர் வருவான், வண்டி வண்டியாக வருவாங்க. அப்போ நீங்கள் எல்லாருக்கிட்டையும் விவாதம் வளர்த்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் தலை சூடாகும். ஏன் தலை சூடாகுது? பைத்தியம் பிடிக்க வைப்பதற்கு உண்டான முதல் முயற்சிகள் தான் இந்த முயற்சிகள். அப்போ நாம் பாட்டுக்கும் அடக்க ஒடுக்கமாக போயிட்டா பிரச்சனையே இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை, பர்டிகுலராக நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நம்பிக்கை தேவையில்லாமல் குலைப்பாங்க, அவநம்பிக்கை ஏற்படுத்துவாங்க. அதனால யாருக்கு என்ன பலன்? நம்ம யாருமே இங்கே சாயப்பா சாயப்பான்னு சொல்லி சன்னியாசத்துக்கு போகலை. இது சன்னியாசம் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஒரு சாமியாராக இருந்து நான் பேசலை. ஏன்னா நான் சாமியாரும் இல்லை.
சாமியார் அப்படின்னாவே சாமி யார், இவ்வளோதான். பிரித்து போட்டு பாருங்க. நான் சாமியார்னா சாமி யார்? என்றைக்குமே தெய்வம் புனிதமானது. அந்த புனிதமானதை அந்த தெய்வம் எந்த ஒரு மனுஷங்க கிட்டையும் நான் தான் சாமின்னு சொல்லாத சொல்ல வைக்காது. இது பேர் தான் கள்ள தீர்க்கதரிசிகள்னு சொல்லுவான். பைபிளில் சொல்லியிருக்க, நான் சொல்லலை. கள்ள தீர்க்கதரிசிகள், போலி சாமியார்கள் எல்லா இடத்துலையும் வருவாங்க. என்னைக்கே நாம நம்பிக்கையை இழக்கிறோமோ அன்னைக்கே போலி சாமியார்கள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அப்போ மூட நம்பிக்கை பதிலாக போயிடும், நம்பிக்கைக்கு பதிலாக மூட நம்பிக்கை வந்துடும். எத்தனையோ பேர் இந்தியாவில், தமிழ்நாட்டை விட இன்னும் அதர் ஸ்டேட்டில் எத்தனையோ பேர் பெற்ற குழந்தைய புதைச்சி அடுத்த ஒரு நாள் வரைக்கும் அவங்க அதிலே இருக்கட்டும், உங்களுக்கு புதையல் கிடைக்குதுன்னு பெற்றவங்க கிட்ட ஒருத்தன் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் என்ன மரியாதை கொடுக்கணும்ல, ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அதை உண்மைன்னு நம்பி ரெண்டு பெண் குழந்தைகளை, ஒரு பொண்ணு காலேஜ் படிக்குது, ஒரு பொண்ணு ஸ்கூல் படிக்குது, குழி தோண்டி ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு சின்ன காற்று கூட போக முடியாத அளவுக்கு புதைச்சி அவங்களே மீண்டு வருவாங்கன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. மீண்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீட்டை சுற்றியும் ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் வந்திருக்கு. வந்தவுடனே பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ரெண்டு குழந்தைங்களும் செத்து போயிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒருத்தவங்க I think நல்லா படித்தவங்க, ஒருத்தவங்க வந்து காலேஜ் ப்ரொஃபஸர். சரி, படித்தவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு கூட ஓகே, நோ ப்ராப்ளம். படித்தவங்களும் இப்படி தான் இருக்காங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா நம்பிக்கையை இழந்து போகிறாங்க. அந்த நம்பிக்கையை மீட்டணும், நம்பிக்கையை அதிகரிக்கணும்னா அவங்க போகக்கூடிய வழி இருக்கு, அதுதான் இந்த மாதிரி மூட நம்பிக்கையான வழிகளை போய் மாட்டிக்கிறாங்க. இதை நம்ம என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. அதாவது இந்த இதெல்லாம் நீங்கள் கையில் போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு சொல்லி ஒரு கடைக்காரர் விற்கிறாருன்னா, அப்போ ஏன் அந்த கடைக்காரருக்கு அவர் அதை போட்டுக்கிட்டு அவர் ஏன் டெவலப் ஆகலை? இதை யாராவது நினச்சி பார்த்தீங்களா?
இதை கையில் கட்டுங்க நல்லது, இதை கழுத்தில் போடுங்க அது நல்லது, உங்களுக்கு குபேரா வாழ்க்கை கிடைக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், இந்த அதிர்ஷ்டக்கல்ல போட்டுக்கோங்க. சார் விற்கிறவங்க ஏன் போட்டுக்கல? சார் விற்கிறவங்க போட்டு ஏன் டெவலப் ஆகலை? இந்த கேள்விகளை என்னைக்கு நாம் நம்ம பக்கம் கேட்குறோமோ அன்னைக்கு தான் இது எல்லாமே சும்மா கண்கட்டி வித்தன்னு தெரியும். அப்போ நமக்கு சன்னியாசத்துக்காகவோ இல்லை மற்றதுக்காகவோ அன்பே சாய் குடும்பத்தில் பேச வரலை. ஒரு சம்சாரியாக இருந்து என்னென்ன கடமைகளை கரெக்டாக செய்யணுமோ அதை தான் செய்ய வேண்டிய பொறுப்பு தான் இங்கே நமக்கு இருக்குது. இங்கே இதுதான் வாழ்க்கை. இந்த ஜென்மத்தில், அடுத்த ஜென்மத்தில் யாருக்கு எப்படி எழுதப்பட்டது தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் நீ ஒரு சம்சாரி, நீ இந்த வாழ்க்கையை இப்படி தான் பார்க்கணும். உன் பொண்டாட்டிக்கு நீ நேர்மையாக இருக்கணும், உன் புருஷனுக்கு நீ நேர்மையாக இருக்கணும், பெத்த குழந்தைங்களுக்கு நல்ல பெற்றோராக இருக்கணும், உன்னோட அம்மா அப்பாவுக்கு நல்ல குழந்தையாக இருக்கணும், நண்பனுக்கு நல்ல நண்பனாக இருக்கணும், என் நாட்டுக்கு நல்ல மனுஷங்களாக இருக்கணும், கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு சம்சாரியாக இருக்கிறவன் செய்யணும். அடுத்தவன் உனக்கு என்னதான் உன்னை வந்து உன் வாழ்க்கையில பாழ்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அவனை எந்த காரணத்தை கொண்டும் நீ அவனை அழிக்கணும்னு நினைக்கவே கூடாதுன்றதெல்லாம் நம்ம இந்து மதத்தில் ஏகப்பட்ட இடத்துல தெளிவாக அக்கறையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் ஏதாவது செய்கிறோமா? யார் நமக்கு குறுக்கால வந்தாலும் சரி அவங்கள எதிர்த்துடு இந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் நாம் கடைப்பிடிச்சிருக்கோம் இப்போ வரைக்கும். அவனை எதிர்த்துடு. அப்போ இந்த இவ்வளோ பெரிய மன கஷ்டத்தோட, இவ்வளோ பெரிய பாரத்தோட, இவ்வளோ பெரிய எதிர்மறை எண்ணங்களோட நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும்போது உங்கள் கண்களுக்கு முன்னாடி எந்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உங்கள் கண்களுக்கு அது தெரியாமலே போகுது. இதை எத்தனை பேர் உணர்றீங்க? நான் சொல்றேன்றதுக்காக நீங்கள் உணர வேண்டாம். உங்களுக்குள்ள ஆழமாக யோசிச்சு பார்த்து அதுக்கு அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்க. நீங்கள் முடிவு பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த வரக்கூடிய நாட்களில் சாயப்பா உங்களுக்கு எந்த ரூபத்திலையோ எந்த சத்தத்திலையோ வராரு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
இதை நாம் செய்ய ஆரம்பிக்கிறது தான் நம்மளோட முதல் பணியாக இருக்குது. அதே போல் அடுத்தது இந்த ஏழு நாள் பயிற்சியில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. டிவி பார்க்கக்கூடாது, தேவையில்லாததை பார்க்கக்கூடாது, நெகட்டிவிட்டியை பார்க்கக்கூடாது, நெகட்டிவிட்டி செய்திகளை கேட்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது எத்தனை நாள் கடைப்பிடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கடைப்பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கடைப்பிடிக்காதவங்க வழக்கம் போல் என்னால் கடைப்பிடிக்க முடியலன்னு சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். உங்கள் தவறுகளை நீங்கள் என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா நிச்சயமாக வெளிச்சத்தை கொடுப்பாங்க. இதுதான் உண்மை. தினம் தினம் அன்பே சாயில சொல்லக்கூடிய கருத்துக்களை மனசில் வைங்க, வாழ்க்கையில் வாழுங்க, சாய்ப்பட அருளை பெறுவோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.